அம்மா, இறைவன் கொடுத்த வரம். ஒரு குட்டி குழந்தை இறைவனை கேட்கிறது. இறைவா, எல்லோரும் சொல்றாங்க, நாளைக்கு நீ என்னை பூமிக்கு அனுப்பப் போறேன்னு. ஆனா நான் அங்கே தனியாக இருக்க வேண்டியதா? எப்படி வாழ்வது? இறைவன், நீ கவலைப்படாதே குழந்தை. நீ போகும் பூமியில் நீ ஒன்றாக இருக்க மாட்டாய். உனக்காக ஒரு தெய்வீக உருவம் காத்திருக்கிறது. அவள் உன்னை பக்தியுடன் பார்த்துக் கொள்ளுவாள். உன்னோடு விளையாடுவாள், பாடுவாள். உன்னை கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியாக்குவாள். உன் கண்ணீரை அவள் கண்ணீர் வடிக்காமல் விடமாட்டாள். குழந்தை, ஆனால் இறைவா, எனக்குப் பேச தெரியாது. எனது எண்ணங்களை எப்படி புரிந்து கொள்வாள்? இறைவன், நீ பேசத் தேவையில்லை குழந்தை. அவள் உன் இதயத்தைக் கேட்க முடியும். உன் தேவைகளைக் கேட்டே இல்லாமல் புரிந்து கொள்வாள். உன் பாதுகாப்புக்கு அவள் தன் உயிரையே தியாகம் செய்யத் தயார். உன் சந்தோஷம்தான் அவளுடைய வாழ்க்கையின் நோக்கம். குழந்தை, இறைவா, அந்த தெய்வம் யார்? அவளுடைய பெயர் என்ன? இறைவன், அவளுடைய பெயர் அம்மா. இந்த உலகில் தெய்வத்தின் உண்மையான உருவம் அம்மா. அவளின் அன்பு, அவளின் அர்ப்பணிப்பு, அவளின் சக்தி. இறைவனையும் மிஞ்சும் பாசம் அது.